ஹாய்ங்க, வணக்கம். Welcome to Kamakshi antique. முதல்ல கணபதியை பார்ப்போம். ஒரு 2-2.5 இன்ச்சு தாங்க இருக்குது. இந்த விநாயகரோடைய அளவு பார்த்திங்கன்னா வெறும் 2-2.5 இன்ச்சு தான் இருக்கும். ரொம்ப அழகான வடிவமைப்பு, ரொம்ப பழமையானதும் கூட. மூஞ்சுரு இந்த முகத்துக்கிட்ட மட்டும் சிகப்பாக இருக்குங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். பின்னாடி கூட பாருங்களேன், அழகாக உட்கார்ந்த நிலையில் வஸ்திரம் ஆபரணம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இதில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஐங்கரன் அப்படின்றதுக்கு தத்துவம் கரெக்டாக இதில் இருக்குது. ரெண்டு கையில் மலர் வச்சிருக்கிற மாதிரி துதிக்கையோடு அழகாக இருக்கார். இது கிருஷ்ணனுங்க, கண்ணன், வெண்ண கிருஷ்ணன், தவழும் கிருஷ்ணன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. முகம் ரொம்ப தெளிவாக அழகாக இருக்குது. ஆனால் இது ரொம்ப பழசானது கிடையாதுங்க, சமீப காலத்துது தான். ரெண்டு கிடைச்சது, ரெண்டும் போட்டிருக்கேன். தலையோட சிகை அலங்காரம் பாருங்களேன், எத்தனை போட்டிருக்காங்கன்னு. அழகாக இந்த பக்கம் அந்த பக்கம்னு இழுத்து அழகாக வர்ணிச்ச மாதிரி இருக்குது தலையோட அலங்காரம். இடுப்புலேயும் மணிகள் இருக்குது. கையில் ஒரு கையில் வெண்ணெய் அள்ளி வச்சுருக்காரு. காலில் ஸ்வஸ்திக் இருக்குங்க, காட்டுறேன். வெண்ணெய் வச்சுருக்காரு. ஒரு கையில் வெண்ணெய் பாத்திரம் வச்சுருக்காரு. கையில் வங்கி மாட்டினா மாதிரி இருக்குது. குண்டலங்களும் இருக்குது. இதுவும் ஒரு 2.5 இன்ச்சு தாங்க இருக்குது, அதுக்கு மேலே இல்லை. சின்ன சைஸ் தான், ஆனால் கெட்டி நல்ல கனமாக இருக்குது. நல்ல அருமையான அமைப்புங்க. முக அமைப்பு அவ்வளோ அழகு, சிரிச்சா மாதிரி இருக்குது. அவயங்கள்லாம் மூடினா மாதிரி ஆபரணங்கள். காலில் ஸ்வஸ்திக் இருக்குது, பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பழமை இல்லை அப்படின்றதுனால 950ங்க. ஈச் ஒன் 950. ரெண்டு இருக்குது என்கிட்ட, ஒவ்வொன்றும் 950 ரூபா. நல்லா அழகாக இருக்குது. அதனால தான் நான் மறுபடியும் இதை காட்ட வேண்டாம், இருக்கிறத மட்டும் காட்டினேன். விநாயகர் விலை கேளுங்க சொல்கிறேன்ற, கொஞ்சம் பழமையானது நான் சொல்கிறேன். இது பாலாடைங்க, கோமுகி பாலாடை சங்குன்னு சொல்கிறோம் இல்லையா. லாஸ்ட் டைம் ஒருத்தவங்க எடுத்தது இது. அது இந்த டிசைனை விட்டுட்டு வேற ஒரு டிசைன் எடுத்துட்டாங்க. 3.5 இன்ச்சு குமிழோடு இருக்குது. குமிழ் இல்லாமல் 3 இன்ச்சு இருக்குது. சும்மா பிடி மாதிரி இருக்கும். இது நல்லா குமிழ் வச்சு அழகாக இருக்குது. வார்ப்புங்க. 950, 950 ரூபாய் அது. இது வந்து தாளம் சொல்லுவோம் இல்லையா, பஜனைக்கெல்லாம் பயன்படுத்தும். இந்த ஹோல்ஸில் நம்ம கயிறு குட்டு பின்னாடி முடி போட்டுட்டோன்னா வெளியில் வராது. ரெண்டு கையில் வச்சுக்கிட்டு கையில் மாட்டிக்கிட்டு குழந்தைங்கெல்லாம் பஜனை செய்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் பக்தின்றது ரொம்ப முக்கியம். நல்லாவே பக்தி பண்ணுறாங்க. இதில் நிறைய இருக்குங்க, மகரம், கும்பம், இந்த மாதிரிலாம் அதில் முத்திரைகள் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா ரசவாளிங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்களா, ஒன்றோட ஒன்று பாத்திரம் வைக்கும்போது இதெல்லாம் லாஸ் தான் எங்களுக்கு. இந்த சின்ன சின்னதாக கீறல் விழுந்திருக்கு பார்த்தீங்களா, இது மாதிரி 2 இருக்குது. இதில் எல்லாம் அதே கோட்டிங் தான். நான் எப்போவும் சொல்கிற காப்பர் ரிவிட் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது அப்படி இருக்கிறதுனால நான் கஸ்டமர் கேட்டாங்க, எடுத்து பார்க்கும்போது இப்படி இருந்து கொடுக்கல நான். இதுலேயும் அப்படி தான் ஒரு வீரல் குட்டியாக இருக்குது பாருங்கள். ரசம் ஒழுகாது, மேலே வரைக்கும் ஊற்றலைன்னா. வேணுன்றவங்க கேளுங்க. ஈச் ஒன் 600 ருபீஸ், 2200 கொடுத்துட்றேன் நான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி தேக்ஸான்னு சொல்லுவோம் இல்லையா, பிரிஞ்சி தேக்ஸா பிரியாணி தேக்ஸா. கீழே பித்தளை இருக்குங்க, மேலே தாமிரம்னு சொல்லக்கூடிய காப்பர், நல்ல வெள்ளியம் கோட்டிங் இருக்குது. இது உதடு கிட்ட அந்த ஜாயிண்ட் கிட்ட ஒரு கீறல் தெரியுது பாருங்கள். அது இருக்கிறதுனாலே உங்களுக்கு ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துடலான்னு நினைக்கிறேன் நான். அது உடையில, அந்த இடத்துல ஒன்றும் பெருசாக இல்லை, சின்ன கீறல் இருக்கு. ஆனால் கஸ்டமருக்கு நான் சொல்லி கொடுக்கணுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்பேன். தெரியாமல் கொடுத்துட்டேன்னா வேறு, தெரிஞ்சு அது மாதிரி கொடுக்க மாட்டேன். நல்லா ஒரு அரைப்படி அரிசி போட்டு நல்லா பிரியாணி பண்ணலாம், நல்லாயிருக்கு. 1.25 கிலோவுக்கு மேலே இருக்குங்க இதனோட வெயிட்டு. வேணுன்றவங்க கேளுங்க, நான் இது கொடுக்குறேன் உங்களுக்கு. நல்லா அழகாக இருக்குது. இந்த இதில் பாருங்களேன் டிசைன்ஸு. இங்கே ஒரு 2 கோடு இருக்கா, மேலே ஒரு 2ஆ, வயத்துக்கிட்டேயும் ஒரு 2 கோடு. அதெல்லாம் அந்த காலத்தில் சும்மா கை வேலையாக செய்யணும்னு ஆசைப்பட்டு செஞ்சது. சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதில் தேங்காய் பால் சாதம்லாம் செஞ்சோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ஒரு வெண்கல ஒரு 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 அழாக்கு, அவ்வளோதான். ஒரு அழாக்கு வேகிற அளவுக்கு ஒரு வெண்கல பாத்திரம், சின்னதாக தான் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1900. வேணுன்றவங்க கேட்டு எடுத்துக்கோங்க. நல்ல வெயிட் இருக்குங்க, 800 கிராம் கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். கேளுங்க, எடை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இது போன வீடியோவோட தொடர்ச்சி தான். எல்லாரும் இங்கே இருக்கே இந்த கொக்கி இல்லைன்னு கேட்காதீங்க, அப்போ எடுத்தது தான் இது. இது இட்லி பானைங்க. போன இட்லி பானை விலை சொன்னதும் சந்தோஷமாக எடுத்துட்டாங்க ஒருத்தவங்க. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ நான் ஒரு சப்பரம் மாடல் இட்லி பானை போட்டிருக்கேன். இது 7 இட்லி. போன தரம் போட்டது 6 இட்லிங்க. இந்த தரம் போட்டிருக்கிறது செட்டிநாடு ஸ்டைலில் குமிழ் பிடியோடு இருக்குது. இட்லியோட குழியும் நல்ல குழியாக இருக்குது. வெள்ளியம் போட்டிருக்கு பாருங்க. இது 4 மேலே உள்ளது, அது 3 கீழே உள்ளது. சப்பரம் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. தேர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி உள்ள மாடல். கீழே கூம்பா ஒரு டிசைன் வரும். இந்த சட்டி மாடல்லையும் ஒன்று வரும். பழைய ட்ரெடிஷ்னலும் சேர்ந்து இருக்கும். அதில் பிடி பாருங்களேன், எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அரசையில் அந்த தூக்குக்கெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி அரசையில் சைடில் பிடிக்கு அட்டாச் பண்ணியிருக்காங்க. பிடியோடு வர்றது ரொம்ப ரேருங்க. சிலதுக்கு தான் பிடியோடு வருது.
சிலதுக்கெல்லாம் பிடி வர்றதே கிடையாது. 3, அடுத்தது மேலே வைக்கிறது 4. போன தரம் கொடுத்தது வந்துட்டு 6 இட்லி, இந்த தரம் இருக்கிறது வந்துட்டு 7 இட்லி. 4900, 4900 ரூபாய் இதனுடைய விலை. மூடி நல்லா கரெக்டாக மூடுது, நல்லா செட்டாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பால் தூக்கு அல்லது எண்ணெய் தூக்கு, இது மாதிரி எது வேணால் சொல்லிக்கலாம் நாம். இதெல்லாம் வெள்ளியந்தான், கழுகாமல் இருந்ததில் அப்படியே வச்சதில் இது மாதிரி இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுக்கும்போது வாஷ் பண்ணி கொடுத்துருவோம். காப்பர் ரிவிட் தான் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன், அது எனக்கு சரியாக தெரியல. உட்டு மட்டும் ரோஸ் உட்டுங்க இது, நல்ல ரோஸ் உட்டு, உள்ளே வெள்ளியந்தான் இருக்குது. ரொம்ப பழசு. இதில் பேர் கூட இருந்தது, இதோ இங்கே இருக்குது பாருங்கள். நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா ஒரு 1 லிட்டர் 1.25 லிட்டர் பிடிக்கும். 2300ங்க இது. இதோட ரேட்டு 2300. 1.5 லிட்டர் கூட பிடிக்கும்னு நினைக்கிறேன். 1 லிட்டர்னே வாங்கிக்கோங்க நீங்கள். அதிகமாக இருந்தால் சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு ரோஸ் உட்டில் இருக்கக்கூடிய சோத்து பலகை. சோத்து பலகை நிறைய போட்டிருக்கேன், வாங்கிக்கிட்டே இருக்கீங்க. கிடைக்க கிடைக்க போடுறேன் நான். நிறுத்துறது கிடையாது எதுவுமே. கிடைச்சதுன்னா போடுறேன். இதில் பேர் கூட இருக்குது பாருங்கள். நல்ல ரோஸ் உட்டுங்க, காரைக்குடி ரோஸ் உட்டு நல்லா இருக்குது. 10.5 இன்ச்சு இருக்குது உயரம். அகலம் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு இருக்குது. கரெக்டாக 4 இன்ச்சு இருக்குங்க. அது வயிற்றுக்கிட்ட வச்சா 4 இன்ச்சு வந்துடும். சரிங்களா? சற்றேறக்குறைய இருந்தால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் இந்த இடத்துல முனையில் காட்டணும், அது காட்டுறேன் இருங்க. இந்த முனையில் லைட்டாக கீறல், ஏதோ ரொம்ப நாள் இருந்தது இல்லையா, எங்கேயோ கீறல் பட்டிருக்கு. இதையும் தெரிஞ்சு வாங்கிக்கோங்க. 950ங்க இது. 950 வேணுன்றவங்க கேளுங்க, கொடுக்குறேன். 950, 950 ரூபாய். வாழைப்பூ மாடலுங்க இது. இதுக்கு பேர் வாழைப்பூ மாடல்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வெஜிடபிள் கட்டிங் பண்ணுறாங்கங்க இதில். சோறெல்லாம் யார் வடிக்கிறா, வெஜிடபிள் கட்டிங்க்கு தான் எடுக்கிறாங்க. சிலர் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அழகு அலங்கார பொருளாகவும் மாட்டுறாங்க ஹோல்ஸ் போட்டுட்டு. அடுத்ததாக பார்க்குறது ஒரு டிஃப்ரெண்ட்டான பித்தளையில் உள்ள ஒரு விளக்குங்க. அந்த காலத்தில் திறந்து காட்டுறேன், அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன். இது முழுக்க நல்லெண்ணெயோ இல்லை எண்ணெவோ நெய்யோ என்ன ஊற்றுவாங்களோ தெரியாது. ஊற்றிட்டு எண்ணெய் தான் ஊற்றுவாங்க. நெய் ஊற்றுனா கரைக்கிறது, மறுபடியும் சூடு பண்ணணும். இது உள்ளே அந்த ஸ்க்ரூவை திரிய போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிட்டா விளக்கு எரியும் போது அந்த சூடு போகிறதுக்காக தான் 2 ஹோல்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த 2 ஹோல்ஸும் சூடு போகிறதுக்காக. அதுக்கு மேலே மூடி எவ்வளோ அழகாக இருக்குது. மூடி எதுக்குன்னா குழந்தைங்க எதுவும் எடுத்துடாமல் இருக்கிறதுக்கு. விளக்கு ஏற்றும் போது அந்த மூடியை கட்டிட்டு ஏற்றிருக்காங்க. எவ்வளோ கலைநயத்தோடு வாழ்ந்திருக்காங்க. பித்தளை தாங்க இது, வெயிட்லெஸ் தான். ஆனால் கலைப்பொருள். யாருக்காவது கலைப்பொருள் சேகரிப்பாளர் இருந்தால் இது மாதிரி பொருள் நான் பார்த்ததில்ல, வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க.
நான் கொடுக்குறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க அது. இது நடராஜருங்க, ரொம்ப பழசு, ரொம்ப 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 பழசு. மேலே இந்த இது குமிழ் குமிழாக இருக்குது இல்லைங்களா, அது மேலே ஒன்றும் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உத்து பார்த்தீங்கன்னா. கஸ்டமருக்கு சொல்லாமல் கொடுக்கறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது. நான் காட்டுறேன் இருங்க, தெரியுதுங்களா? மேலே நடராஜர் தலைக்கு மேலே கால் அழகாக முயலகன் மேலே வச்சுருக்காரு. இடது காலை தூக்கி ஆடிட்டுருக்காரு. அந்த அக்னி பிழம்புகள், இந்த ரெண்டு கையிலையும் இந்த நடன கோலம். மேலே பாருங்கள், அவரோட தலைக்கு மேலே இங்கே இருக்கிற குமிழ்கள் மாதிரி ஒரு குமிழ் இல்லை. குமிழோ இல்லை வேறு ஏதோ ஒரு பொம்மை மாதிரி இருக்கும், அது என்னென்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அது இல்லாததுனால இது உங்களுக்கு நான் 800 கொடுக்குறேன். இது மார்க்கெட் வேல்யூ வேறு, ரொம்ப பழசு இது. அது இல்லாததுனால உங்களுக்கு நான் 800 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா ரிப்பன் அச்சு முறுக்கு குழல், நல்லா வார்ப்பில் செஞ்சுருக்காங்கங்க. நான் இது வெங்கலம்னு சொல்ல வரல, வெங்கலம் மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பித்தளைன்னே எடுத்துக்கோங்க. ஒரே சில்லு தான், அது உள்ளே இருக்கிறது அப்படியே வார்ப்புலேயே ஊற்றிருக்காங்க. இது மேல் பகுதி குமிழ் மூடியோடு இருக்குது. ஹேண்டெல்லாம் அவ்வளோ வெயிட்டாக இருக்குங்க, ரொம்ப கனம். இந்த பக்கம் அந்த பக்கம் காட்டுறேன் பாருங்களேன், ரொம்ப கனமாக இருக்குது. நீங்கள் வாங்கினீங்கன்னா பார்த்தா தான் தெரியும் அதனுடைய தொட்டு பார்க்கும்போது சில விஷயங்கள். இதில் பார்த்தீங்களா, இந்த அச்சு அதுலேயே வார்ப்புலேயே வந்திருக்கு. ஒரே ஒரு ரிப்பன் சீடை போடுற மாதிரி தான், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அது உள்ளே போட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக. ஏன்னா அது எடுக்க முடியாது, அச்சு அப்படியே உள்ள அச்சு தான். வீட்டில் குழந்தைங்களுக்கு செய்யறதுக்காக தனித்தனியாக இப்படியும் வெங்கலம் வச்சுருந்தாங்களா பித்தளை வச்சுருந்தாங்களான்னு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு அச்சுக்காக ஒரு முறுக்கு குழல், புரியுதுங்களா? நம்மெல்லாம் அச்சுக்கு தனித்தனியாக மாற்றி மாற்றி போட்டுப்போம். இவங்க ஒரே ஒரு அச்சுக்காக ஒரு முறுக்கு குழல் வாங்கி வச்சுருந்துருக்காங்க அந்த காலத்தில். கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுதுங்க, நல்லா ஃபிக்ஸ் ஆகுது, நல்லா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுது. ஒரு எங்கேயா இந்த பக்கம் நெருடல் அந்த பக்கம் நெருடல் எதுவுமே கிடையாது. ரொம்ப அழகாக பொருந்தி உட்காருது. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வேர்க்கடலை ஸ்டைல். வேர்க்கடலை மூடி இருக்கு இல்லையா, அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பல்லாங்குழிங்க. பழமையானது, ரொம்ப பழமையானது. இது ரோஸ் உட்டா டீ குட்டான்னு நான் மரத்துக்கு கேரண்டி கொடுக்க தயாராக இல்லை. ரோஸ் உட்டா இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கோங்க, டீ குட்டாக இருந்தாலும் வச்சுக்கோங்க, வேறு ஏதாவது மரமாக இருந்தாலும் வச்சுக்கோங்க. நான் இதனோட ரேட்டை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரொம்ப பழமையானதுங்க, நல்லா இருக்குது. இருங்க முதல்ல பார்த்துருங்க, அப்புறம் ரேட் சொல்கிறேன். இந்த பக்கம் அந்த பக்கம் புதுசாக தான் போட்டிருக்காங்க பித்தளை பூன்.
கரெக்டுங்களா? இதில் எப்படி இருக்கோ அப்படியே கொடுப்பேன். நல்லா இருக்குது. ஒரு கண்டிஷனில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அழகாக மடக்க கொள்ள நல்லா கரெக்டாக இருக்குது. இந்த பக்கம் 7 குழி, அந்த பக்கம் 7 குழி. இங்கே ஒரு டைமண்ட் டிசைன் இருக்குது. அதே மாதிரி அந்த பக்கமும் இருக்குது. ஃபோல்டிங்லாம் நல்லா கரெக்டாக பொருந்தி வருது. எந்த ஒரு டிஃபெக்ட்டும் கிடையாது. அதில் நல்லா சுத்தமாக இருக்குது. பாலிஷோட தான் இருக்குது. நான் இது எப்படி இருக்கோ அப்படியே உங்களுக்கு அனுப்பிடுறேன், பாருங்கள். க்ளோஸ் ஆகட்டும். க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2300ங்க. வேணுன்றவங்க கேளுங்க. 2300. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வெஜிடபிள் பாக்ஸ், காய்கறி வைக்கக்கூடிய ஒரு கூடை. நம்ம இப்போ கூடைன்னு சொல்கிறோம். இது வந்து அந்த காலத்தில் டக்கு டக்குன்னு அவங்க என்ன இருக்குன்னு கண்ணு முன்னாடியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இல்லாத பொருளை கொண்டு வந்து போட்டுருவாங்க. சின்ன குடும்பம், பெரிய குடும்பம் எல்லாமே. இதில் தக்காளியை போட்டிங்கன்னா அத்தனை நாள் நல்லா இருக்குங்க. நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோ நல்லா இருக்குது. இதோட அளவு பார்த்தீங்கன்னா 10.5க்கு 10.5. அப்படியே சைடெல்லாம் அப்படியே வளைவாக வச்சு செஞ்சுருக்காங்க. வரிகள் ரேகைகள் பார்த்தீங்களா? பர்மா தேக்குங்க இது. நான் பெயிண்ட் பண்ணல, பெயிண்ட் பண்ணால் அதனோட அழகு பாருங்கள், எவ்வளோ வரிகள் பாருங்கள். ஒரு மரங்களை எடுத்து எடுத்து இழைச்சி இழைச்சி பண்ணக்கூடியதுங்க இதெல்லாம். இது மரம் மேலே வந்து சைடில் சைடில் எவ்வளோ வரிகள் இருக்குது பாருங்கள். கீழே 4 பீடம் இருக்குது, மரம் பாழாகாமல் இருக்கிறதுக்காக. இது 10.5க்கு 10.5 அளவு இருக்குங்க. இது 10.5க்கு 10.5 அளவு இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1600ங்க. நல்லா பெருசுங்க, 10.5 இன்ச்சு இருக்குது. 1600. வேணுன்றவங்க கேளுங்க, புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு அழகான கிளி குடங்க. எனக்கு இது மேலே வச்சு எடுக்க முடியல, அதனால் தரையில் வச்சு எடுத்து அட்டாச் பண்ணியிருக்கேன். மேலேயெல்லாம் கூட டிசைன் இருக்குது, வாய்க்கிட்டேயும் டிசைன் இருக்குது. இது ரொம்ப பழசு, கருப்பாக இருந்த ஒரு குடம், பாலிஷ் பண்ணி வச்சுருக்கேன் நான். இதில் பார்த்தீங்கன்னா அன்னபக்ஷி, யானை இருக்குது, கற்பக விருட்சம் இருக்குது, அடுத்தது மயிலா, அதுவும் ஒரு அன்னபக்ஷியான்னு எனக்கு தெரியலங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்டில் எனக்கு போடுங்க. இதெல்லாம் இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு போடுங்க. நான் இருக்கிறத காட்டுறேன் பாருங்கள். மறுபடியும் தவளையை ஒரு ரவுண்டு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு அது இப்போ தண்ணி வைக்கிற குடம் இல்லையா, அதை நிறுத்தி காட்டுறேன் பாருங்கள். அழகாக இருக்குங்க. வேணுன்றவங்க கேளுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சொல்கிறேன். அதில் என்னென்ன இருக்குன்னு நானும் ஒரு தரம் பார்த்து வச்சுக்கிறேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதனோட விளக்கம் சொல்கிறேங்க. நல்லா இருக்குங்க, நல்ல அழகானது. இவ்வளோ நேரம் பார்த்தீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் நம்பரை பதிவு பண்ணுங்கள். லாஸ்ட் வீடியோவில் நிறைய பேர் like number 12, like number 13, like number 16 அப்படின்னு சொல்லிட்டு அழகாக போட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு அழகான கிஃப்ட்டு, அது யாருக்கு எடுக்கிறோம் அப்படின்றத நான் காட்டுறேன்.